ஸோ நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பத்து நாள் கேம்பெயின் ரன் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மொத்தம் நாற்பத்தி ஆறாயிரம் பேர்த்துக்கு ரீச் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தஞ்சு லீடு வந்திருக்கு. ஸோ இதோட லீடு பார்த்துங்க, இதோட காஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா ஏழு ரூபா அறுபத்தெட்டு காசு. நம்ம போன வீடியோவில் பன்னெண்டு ரூபாயும் பார்த்துருப்போம், முப்பத்தி ரெண்டு ரூபாயும் பார்த்துருப்போம். ஸோ இது வந்து கார்மெண்ட் ரிலேட்டடான ப்ராஜெக்ட்டு. ஸோ அதனால் உங்களுக்கு லீட்ஸுங்கிறது நிறையா வந்திருக்கு, கம்மியான காஸ்ட்டில் நிறையா வந்திருக்கு. ஸோ இதோட டார்கெட் வந்து பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் மேல் தான், ஃபீமேல் கிடையவே கிடையாது. ஸோ எல்லாமே B to B concept. So இது வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கர்நாடகா, தமிழ்நாடு ரெண்டு ஸ்டேட்டை வந்து நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி இது பண்ணியிருக்கோம். ஸோ கரெக்டாக போயிருக்கான்னு இங்கே பார்த்துடலாமா? ம் ஸோ உங்களுக்கு கிளியராக வந்துடும். ஸோ எனக்கு ரெண்டு ஸ்டேட்லேயும் ரீச் ஆகிருக்கு. எங்கெல்லாம் எப்படி ரீச் ஆகிருக்கு அப்படிங்கிறத எனக்கு அழகாக நான் இங்கே பார்த்துக்க முடியும். ஸோ கிளியராக புரிஞ்சுதுங்களா? ஸோ இதுதான் லீட் கேம்பெயினோட ஹைலைட். ஸோ இதை பற்றி இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ranjith digital tamil அப்படிங்கிற யூடியூப் சேனல் போனீங்கன்னா நிறைய ஃபேஸ்புக் ரிலேட்டடான வீடியோஸ் போட்டிருப்பேன். உங்கள் பிஸ்னஸை வந்து ஃப்ரீயாகவும் பெய்டாகவும் எப்படி பண்ணலாம், ஃப்ரீ பண்ணால் எப்படி இருக்கும், பெய்ட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து ரியல் டைமாகவே நான் ஸ்க்ரீன் ரெக்கார்டோட போட்டிருப்பேன். ஸோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணலாம். Thank you.